ஓவியக்கலைகளில் ஆர்வத்தோடு முனைந்து கொண்டிருக்கின்ற மாணவ மாணவிகளே, மகேந்திரா ஓவியக்கலைத்தொண்டகத்திலிருந்து ஓவியக்கலைகள் ஆசிரியர் பேசிக்கொண்டிருக்கிறேன். நீங்கள் விசுவாசிக்கின்ற ஓவியக்கலைகள் உங்களுக்கான அத்துணை சிறப்புகளையும் பெற்றுத்தரட்டும் என்று வாழ்த்தோடு இன்றைய பேச்சை தொடங்குகின்றேன். இன்றைக்கு நான் உங்களிடம் பகிரப்போகிற விஷயம், நமது இந்திய அரசியலமைப்பு சட்டமும் அதை பற்றி நாம் அறிதலும் அதை புரிந்து கொண்டு வாழ்வதும் அதனால் நாம் பெறப்போகும் ஏராளமான நன்மைகளும் உண்டு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது மகேந்திரா ஓவியக்கலை தொண்டத்திற்கும் இந்த செயல்பாடு பொருந்தும். காரணம், இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு வெளியாகக்கூடிய அல்லது இயற்றப்படும் புதிய சட்டங்கள் முழுமை பெறும், மக்களிடையே சட்டங்களாக மாறும், மக்களுக்கு பலன்கள் கொடுக்கும். அது அல்லாமல் அல்லது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அளவுகோலுக்கு உட்படாமல் எந்த ஒரு புதிய சட்டங்களும் வடிவம் பெறாது, மக்களுக்கு நன்மையும் கொடுக்காது. எதுக்காக இதை சொல்கிறேன் என்றால், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை தத்துவங்களை அறிந்து புரிந்தோமானால் அதனால் நமக்கு ஏராளமான பலன்கள் கிடைக்கும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதுபோன்று மகேந்திரா ஓவியக்கலை தொண்டகத்தின் வாயிலாக அவ்வப்போது பகிரப்படும் அத்துணை அடிப்படை கருத்தியல்களையும் நீங்கள் அறிந்து புரிந்து நீங்கள் செயல்பட்டால் உங்களுக்கு ஏராளமான நன்மைகள் உண்டு என்பதை நீங்கள் மறவாதீர்கள். குறிப்பாக இந்த யூடியூப் வழியாகவும் இன்ன பிற சாதனங்கள் வழியாகவும் மகேந்திரா ஓவியக்கலை தொடக்கத்திலிருந்து அல்லது ஃப்ரம் Mahendraartmission என்னும் தலைப்புகளில் உங்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்ற அடிப்படையான தகவல்களை தொடர்ந்து நீங்கள் கவனித்து அறிந்து புரிந்து உங்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு செல்லுங்கள். அது உங்களுக்கு ஓவியக்கலை கல்விகள் மட்டுமல்ல, அதனூடாக அத்துணை சிறப்புகளையும் கொடுக்கும் என்பதை நீங்கள் மறவாதீர்கள். சரிங்களா? நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பலன்களை பெறும் இந்தியர்களாகிய நாம், உலக சட்டத்தை பின்பற்றி வாழும் உலக பிரஜைகளாகிய நாம், இந்த அறிதல், புரிதல், பலன் பெறுதல் இந்த செயல்பாடுகளை நாம் புரிந்து வாழ்வோமாக. என்ன நான் சொன்னது புரிஞ்சுதா?